அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம், எடப்பாடி பழனிசாமி அதிரடி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை குறிக்கோளுக்கும் கோட்பாட்டுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தில் இருப்பவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது தெரிந்திருந்தும் அவர்களுடன் ஒன்றிணைந்து கழகத்தின் கண்ணியத்திற்கும் மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற காரணத்தாலும், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தைச் சார்ந்த திரு கே.ஏ. Sengottaiyan MLA, Gobichettipalayam சட்டமன்ற தொகுதி இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைக்கப்படுகிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என கேட்டுக்கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இது அதிமுக வட்டாரங்களில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியுள்ளது. மூத்த தலைவரான செங்கோட்டையனை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.